தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் யூடியூபர் ஜி பி முத்துவின் வீட்டை ஊர் மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவில் நிலம் மற்றும் தெருவை ஜி பி முத்து ஆக்கிரமித்துள்ளதாகவும் கோவில் நிலத்தை தனிநபருக்காக விட்டுக் கொடுக்க முடியாது எனவும் ஊர் மக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
வீடை வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. அவன் வீடை வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. அவன் சும்மா வம்பு பண்ணிட்டு இருக்கான். கோயில சீர்குலைக்கணும், கோயில சீர்குலைக்கணும்.
ஜி பி முத்துவின் செயலால் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடியவில்லை, விழா எடுக்க முடியவில்லை எனவும் ஊர் மக்கள் குற்றம் சாட்டினர்.
இருநூத்தம்பது வரி இருக்கு சார். இருநூத்தம்பது வரி இருந்து இந்த ஒருத்தன் வந்து இந்த கோயிலை வந்து கெட்ட உடையாம தடைப்பட்டு வச்சிருக்கான். எங்களால மூணு மாசமா ஒரு இதுவும் செய்ய முடியல. கோயில் உள்ள பல நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு போச்சு. கோயில் பொங்கல் விடல, கோயில் கும்பாபிஷேகம் இல்ல, ஆடி பூரம் ஒண்ணு.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
செய்ய முடியல. எனக்கு எழுதி கேட்க என்ன உரிமை சார்? அப்படின்னா எல்லாத்துக்கும் எழுதி கொடுக்கணும். அப்படி எழுதி கொடுக்க முடியாது.
இதனிடையே போலி பத்திரம் தயாரித்து இரண்டு நபர்கள் ஊர் சொத்தை அபகரிப்பதாகவும் இதை தட்டி கேட்டதால் தன் மீது பழி சுமத்தப்படுவதாகவும் யூடியூபர் ஜி பி முத்து தெரிவித்துள்ளார்.
இருநூத்தி இருபது வரியெல்லாம் கிடையாது, வெறும் நூற்றி எண்பது வரி தான். அதில் சும்மா கொடுக்குற வரி நூற்றி அஞ்சு வரி நூற்றி ஆறு வரி தான் இருக்குங்க. அவ்வளோ வரும் ரெண்டே பேரும் சேர்ந்து என்னை வன்மையாக ரொம்ப வந்து நெருக்கடி பண்ணுறாங்க. நாலு பிள்ளைகள் மேலேயும் மண்ணெண்ணெயை ஊற்றி தீய வைக்க நான் ரெடி. என்ன அவ்வளோ ஆக்கிரமிப்பு பண்ண நான் இதை இதை நான் சொல்கிறேன். நான் உங்கள் ஊர் இடத்த அவ்வளோத்தையும் க கள்ளப்பட்டாவும் கள்ளப்பத்திரமும் எல்லாமே போடுறாங்க. அதுக்கு நானா பொறுப்பு? அதை கேட்க போனால் கோயில் ஜிபி முத்து கோயிலில் பிரச்சனை பண்ணுறான், கோயில் இது பண்ணுறாங்க. எனக்கு தக்க நடவடிக்கை எல்லாருமே எடுத்து எனக்கு என்னுடைய நண்பர்களும் என் பொதுமக்களும் சேர்ந்து எனக்கு எடுக்கணும். இதை வந்து அவங்க திசையை வந்து வேறு மாதிரி திருப்புறாங்க.